إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் இரண்டும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து அதன் மூலியமாக ஏராளமான அருண்கொடைகளை மனித சமுதாயத்தை இறைவன் வழங்கியிருக்கிறான். மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளிய அருண்கொடைகளை என்ன நினைத்தால் ஒருபோதும் எண்ணிவிட முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குரானில் அழகான முறையில் நமக்கு மத்தியில் எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் அருளிய அருண்கொடைகளில் மிகப்பெரிய அருண்கொடை எதுவென்றே நாம் சற்று யோசித்து பார்த்தால், பிள்ளை செல்வங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய அருண்கொடையாக, சோதனையாக இந்த உலகத்தில் நமக்கு தந்திருக்கிறான் என்ற இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஏராளமான அருண்கொடைகளை இறைவன் மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறான். அந்த அருண்கொடைகளுடைய வரிசையில் பிள்ளை செல்வங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேர் அருண்கொடையாக நமக்கு கொடுத்தே அதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் நாம் வெற்றி பெறக்கூடிய மக்களாகவும் இருக்க முடியும். அதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் நஷ்டத்திற்குரிய மக்களாகவும் இருக்க முடியும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிள்ளைகளை பற்றி திருக்குர்ஆன்ல சொல்லும் பொழுதே அருண்கொடை, கண்குளிர்ச்சி என்று பிள்ளைகளை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பேசுகிறார். ஆனால் அதே திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுதே அந்த பிள்ளைகளை சரியான முறையில் மார்க்கத்திற்கு உட்பட்டு நீங்கள் வளர்க்காவிட்டால் எதை வணங்க வேண்டும், எதை வணங்கக்கூடாது, வாழ்க்கையில் எதை செயல்படுத்த வேண்டும், நன்மையான காரியங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்ற செயல்பாடுகளை நீங்கள் சொல்லிக் கொடுக்காம வளர்த்தால் அந்த அருண்கொடை, உங்களுக்கு கொடுத்த அருண்கொடை பிள்ளை இருக்கிறதே, மார்க்கத்திற்கு உட்பட்டு நீங்கள் வளர்க்காவிட்டால் நாளை மறுமை நாளில் உங்களுக்கு எதிராக வந்து நிற்கும். அருண்கொடைன்னு பிள்ளையை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அதே திருக்குரானில் அந்த பிள்ளைகளை சரியான முறையில் நீங்கள் வார்த்தெடுக்காவிட்டால் இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் நஷ்டவாளியாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். குல்லுக்கும் ராய், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நபர்களையும் விசாரிப்பான். ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படும். அதில் ஒரு பொறுப்பை பெற்றோர்களை பார்த்து இறைவன் கேட்பான், உன்னுடைய பிள்ளையை மார்க்கத்திற்கு உட்பட்டு நீ வளர்த்தாயா? மார்க்க நெறிமுறைகளை சொல்லி கொடுத்து நீ வளர்த்தாயா? மார்க்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்காமல் மார்க்கத்திற்குட்பட்டு நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுக்காமல் சர்வ சாதாரணமாக பிள்ளைகளை கண்டு கொள்ளாமல் தவறான பாதையின் பக்கம் சென்று அதில் முழுகி இருந்தால் நாளை மறுமை நாளில் நிச்சயமாக இதற்காக நீங்கள் இறைவனிடத்தில் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு மத்தியில் எச்சரிக்கை செய்தார்கள். அதனால்தான் ஒவ்வொரு இறை தூதர்களும் இறை தூதர்களை ஏற்றுக்கொண்ட நம்பிக்கை கொண்ட மக்களும் இறைவன் தனக்கு தந்த அருண்கொடைகளை பிள்ளை இருக்கிறதே, அந்த பிள்ளைகள் விஷயத்துல அவ்வளவு கவனமாக எச்சரிக்கையாக இருந்து எப்படியாவது மார்க்கத்திற்கு உட்பட்டு மார்க்க நெறிமுறைகளை சொல்லி கொடுத்தவர்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொண்டே இறை தூதர்களும் இறை தூதர்களை ஏற்றுக்கொண்ட நம்பிக்கை கொண்ட மக்களும் சரி சரியான முறையில் அந்த விஷயத்தில் கையாளினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்னு ஹிப்பான் என்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அழகான அற்புதமான செய்தி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கக்கூடிய தருவாயின் கடைசி நேரம், மரணிக்கக்கூடிய தருவாயில தன்னுடைய பிள்ளைக்கே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சில பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். எந்த நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனிடத்தில் மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறாங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் மார்க்கத்தை சொல்லி கொடுத்து அதன்படி வளர்த்தார்கள், வார்த்தெடுத்தார்கள்.
ஆனால் பெற்றோர்கள் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகள் விஷயத்தில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று சம்பவம் மிகப்பெரிய சான்றாக படிப்பினையாக எடுத்து காட்டப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மரணத்துடைய தருவாயில கடைசி நேரத்தில் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்றாங்க. மகன் கிட்ட சொல்றாங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கொள்கையை விட்டு ஒருபோதும் நீங்கள் தடம் புரண்டு விடக்கூடாது. மரணத்துடைய தருவாயில நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் மகனுக்கு என்ன போதனை செய்கிறாங்கன்னு பாருங்க. இறை தூதராக இருந்தாலும் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான், பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்காவிட்டால், மார்க்க நெறிமுறையின்படி பிள்ளைகளை வார்த்தெடுக்காமல் இருந்தால் நாளை மறுமை நாளில் அதற்கான கேள்வி உண்டு. மரணத்துடைய தருவாயில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க பிரச்சாரத்தை எடுத்துரைக்கிறார்கள். ஒருபோதும் லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த கொள்கையில் நீங்கள் தடம் புரண்டு விடக்கூடாது, அதை நீங்கள் அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. நாளை மறுமை நாளில் உங்களுக்கு எதிராக எவ்வளவு செயல்பாடுகள் வந்தாலும் சரி, மரணத்துடைய தருவாயில நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியெல்லாம் மகன்களுக்கு மத்தியில மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து மார்க்க நெறிமுறைகளின்படி வார்த்தெடுக்கிறாங்கன்னு பாருங்க. லா இலாஹ இல்லல்லா என்ற கொள்கையில் இருந்து நீங்கள் தடம் புரண்டு விடக்கூடாது. லா இலாஹ இல்லல்லா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கையோட கடைசி வரைக்கும் அதோடு நீங்கள் நிலைத்திருந்தால் நாளை மறுமை நாளில் உங்களுக்கு எதிராக எவ்வளவு செயல்பாடுகள், எவ்வளவு தீமைகள், எவ்வளவு பாவங்கள் உங்களுடைய கணக்கில் இருந்தாலும் சரி, அதில் ஒரு தட்டில் வைத்து மறு தட்டில் லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த சொல்லை வைத்தால் நீங்கள் செய்த ஒட்டுமொத்த செயல்பாடையும் அந்த லா இலாஹ இல்லல்லா என்ற ஒற்றை வார்த்தை சுக்கு நூறாக ஆக்கிவிடும். மரணத்துடைய தருவாயில ஒரு இறை தூதர் பிள்ளைகளுக்கு எப்படி பிரச்சாரம் செய்கிறாங்கன்னு பாருங்க. மார்க்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்த கடைசி நேரத்திலும் நான் மரணித்த பிறகும் நீங்கள் தவறான கொள்கைக்கு சென்று விடக்கூடாதே, லா இலாஹ இல்லல்லாவை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதை விட்டு தடம் புரண்டு விடாதீர்கள். அதில் கடைசி வரைக்கும் நீங்கள் உறுதியாக இருந்தால் நீங்கள் செய்த ஒட்டுமொத்த செயல்பாடுகள் உங்களுக்கு எதிராக வந்து நின்றாலும் அந்த ஒற்றை சொல் ஒட்டுமொத்தமாக சுக்கு நூறாக்கிவிடும் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணத்துடைய தருவாயில மார்க்க நெறிமுறைகளை, மார்க்க பிரச்சாரத்தை, அந்த போதனைகளை கடைசி நேரத்தில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு இறை தூதர் மகன்களுக்கு, பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு மார்க்க விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றால், சாதாரண மக்கள் இறை தூதருடைய முன்பாவங்கள் பின்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். இறை தூதர்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அல்லாஹ் அதை அங்கீகரிப்பான். ஆனால் அந்த இறை தூதர்கள் மகன் விஷயத்தில் பயந்தான். நான் மரணித்த பிறகு நீங்கள் தவறான கொள்கைக்கு சென்று விடக்கூடாதே, லா இலாஹ இல்லல்லாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதை அலட்சியப்படுத்தினால் என்னால் கூட உன்னை காப்பாற்ற முடியாதென்றே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் எச்சரிக்கை செய்கிறாங்கன்னா, அப்ப சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும், எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அலட்சியமாக பொடும்போக்காக மார்க்க விஷயங்களை, மார்க்க நெறிமுறைகளை சொல்லி கொடுத்து வளர்க்காமல், அதன்படி வார்த்தெடுக்காமல் சர்வ சாதாரணமாக அலட்சியமாக விடக்கூடிய பெற்றோர்கள் ஏராளம். சிறு வயதிலேயே மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து வளர்த்தால்தான், மார்க்க நெறிமுறைக்கு உட்பட்டுதான் நீ வாழ வேண்டும் என்ற பெற்றோர்கள் அதில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தால், மார்க்கத்திற்குட்பட்டு வளர்ந்த அந்த சிறுவன் இளமை பருவத்தை எட்டிய பொழுதே அவன் தவறான பாதைக்கு செல்லுவானா? அவனுக்கு எது சரி எது தவறு என்று நன்றாக உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துவிடும். சிறு வயதிலேயே மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்காமல், மார்க்க நெறிமுறைகளை பிள்ளைகளுக்கு எச்சரிக்கை செய்யாமல் வார்த்தெடுக்கிற காரணத்தினால்தான் இளமை பருவத்தில் அவன் தவறான பாதையை நோக்கி செல்கிறான். பெற்றோர்கள் என்ன சொன்னாலும் பிள்ளைகள் கேட்கறதில்லை. நான் எவ்வளவுதான் சொல்றது, எவ்வளவுதான் அடிக்கிறதே, என்னையே எதிர்த்து அடிக்கிற அளவில் அவன் வருகிறான், எதிர்த்து பேசுகிறான். ஏன் பேசுறான்? ஏன் உங்களை அடிக்க வரா? மற்ற பொது சபைக்கு முன்பாக உங்களை மட்டம் தட்டி பேசுகிறான் என்றால் சிறு வயதில் நீங்கள் விதைத்ததுதான் இளமை பருவத்தில் வரும். சிறு வயதில் சரியான முறையில் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து அவனை வளர்த்தெடுத்திருந்தால், வார்த்தெடுத்திருந்தால் இளமை பருவத்தை அவன் எட்டிய போதே இது போன்ற செயல்பாடுகளை அவன் செய்வானா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
மகன் விஷயத்துல இறை தூதர்களும் இறை தூதர்களை ஏற்றுக்கொண்ட நம்பிக்கை கொண்ட மக்கள் சஹாபாக்களும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சிறு வயதிலேயே மார்க்கத்தை சொல்லி கொடுத்தே, இந்த உலகத்தில் நாம் மரணித்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கைக்காக நீங்கள் பாடுபடுங்கள், சொர்க்கத்திற்குரிய மக்களாக நீங்கள் ஆக வேண்டும், சொர்க்கத்திற்காக நீங்கள் வாழுங்கள் என்று பெற்றோர்கள் சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்த பிரச்சாரத்தை மேற்கொண்டால்தான் அவன் இளமை பருவத்தை எட்டும் பொழுதே சரியான பாதையை நோக்கி செல்வான். இன்னும் ஏராளமான சம்பவங்களை நாம் அடுக்கி கொண்டு போகலாம். பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எப்படி பிள்ளைகளை வார்த்தெடுக்க வேண்டும். நபிகளார் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நேரத்தில் ஒரு சிறுவனுடைய வீட்டில் தங்கி இருக்கிறார்கள். மனைவிமார்களுடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் தங்கல. ஒரு நாள் மனைவிமார்களுடைய வீட்டில் தங்காமல் ஒரு சிறுவனுடைய வீட்டில், கிட்டத்தட்ட 12லேருந்து 13 வயது எட்டிய ஒரு சிறுவன் தான். அந்த சிறுவனுடைய வீட்டில் அல்லாஹ்வின் தூதர் தங்கியிருக்கிறாங்க. ஒரு இரவு தங்கியிருக்கும் பொழுதே நடுநிசை நேரம் வந்த உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜ்ஜத் தொழுவதற்காக தங்களை ஆயுதம் படுத்துறாங்க. நடுநிசை வந்த உடனேயே ரசூலுல்லாஹ் எழுந்து மலம் ஜலம் கழிக்கிறாங்க, ஒழுவை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் எழுவதை பார்த்த அந்த வீட்டில் இருந்த சிறுவன் 12 வயது 13 வயது மதிக்கத்தக்க சிறுவன் தான். ரசூலுல்லாஹ் பக்கத்தில் யாரும் இல்லை, இந்த சிறுவர் மட்டும்தான் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் நடுநிசையில் எழும் பொழுதே நபிகளாரை பார்த்த அந்த சிறுவன் நபிகளாருக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்வதற்காக அனைத்தையும் நடுநிசை நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். மலம் ஜலம் கழிக்க போறாங்க, தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிறார். ஒழுவை செய்ய போறாங்க, ஒழு செய்வதற்கான தண்ணீரையும் எடுத்து வருகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய தேவைகளை அந்த நடுநிசை நேரத்தில் ஒரு சிறுவன் 12 வயது 13 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் ரசூலுல்லாஹ்வுக்கு நடுநிசை நேரத்தில் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிறுவரை நோக்கி கேட்டார்கள், என்னிடத்திலிருந்து உனக்கு என்ன வேணுமோ நீ கேள், நான் அதை தருகிறேன். சிறுவராக இருக்கிறார், சரியான ஆடை அவருக்கு இல்லை, தினம்தோறும் உணவும் அவருக்கு கிடையாதே, பொருளாதாரம் வசதி வாய்ப்பும் அவருக்கு கிடையாதே. அந்த சிறுவரிடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாலும் சிறுவரிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் சிறுவர்கிட்ட சொல்றாங்க, நீ என்னிடத்தில் என்ன கேட்டாலும் நான் அதை தருவதற்கு தயாராக இருக்கிறேன்.
அந்த சிறுவர் ரசூலுல்லாஹ் கிட்ட என்ன கேட்டாலும் அல்லாஹ்வின் தூதர் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன வேணும்னு கேட்கும் பொழுதே அதற்கு அந்த சிறுவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, நான் உலகம் சார்ந்த விஷயங்களை உங்களிடத்தில் கேட்டால் என்றைக்கு ஒரு நாள் அந்த பொருள், அந்த செயல் என்னை விட்டு பிரிந்துவிடும், அல்லது நான் அதை விட்டு பிரிந்து விடுவேன். உலகம் சார்ந்த விஷயத்தை, உலகம் சார்ந்த பொருளை, காசோ பணமோ பொருளாதாரமோ மற்ற மற்ற தேவைகளோ ஆடையோ அணிகலனோ தங்கமோ வெள்ளியோ எதை நான் உங்களிடத்தில் கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பொருளை நான் உங்களிடத்தில் கேட்டால் என்றைக்கோ ஒரு நாள் இந்த பொருளை விட்டு நான் மரணித்து விடுவேன். இது எனக்கு நிரந்தரம் கிடையாது, இது எனக்கு நிரந்தரம் கிடையாதே. நான் நிரந்தர வாழ்க்கைக்காக ஒன்றை கேட்கப் போகிறேன். 12 வயது மதிக்கத்தக்க அந்த சிறுவனுடைய நாவிலிருந்தே ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்கணும், எனக்கு வாக்குறுதி தாங்க. காசு பணம் வேணாம், சரியான ஆடையும் எனக்கு வேணாம், எனக்கு ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும்தாங்க, நாளை மறுமை நாளில் உங்களோடு சொர்க்கத்தில் இருக்கணும். ரசூல்லா வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா அதுதான் நிதர்சனம். ரசூல்லா வாக்கு மீற மாட்டார்கள். எனக்கு நீங்கள் சொர்க்கத்தை உறுதியாக்கி விட்டால் எனக்கு வாக்குறுதி கொடுங்கள், எனக்கு அது போதும் என்று 12 வயது மதிக்கத்தக்க சிறுவன் ரசூல்லா கிட்ட கேட்ட கேள்வியை பாருங்க. அப்ப அவருடைய பெற்றோர்கள் எப்படி வார்த்தெடுத்திருப்பார்கள்? சிறு வயதிலேயே மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து மார்க்க நெறிமுறைகளை படி அவர்களை வார்த்தெடுத்த காரணத்தினால் 12 வயதில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை அந்த சிறுவனுக்கு இருக்குதுன்னா, இப்ப நாம் எப்படி பிள்ளைகளை வார்த்தெடுக்கணும்? இன்னைக்கு 12 வயது சிறுவன்ட்ட போய் நம்ம மார்க்கத்தை எடுத்து சொன்னாலோ, சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி எடுத்து சொன்னாலோ காது கொடுத்து கேட்க மாட்டான். ஏன்? பெற்றோர்கள் சிறு வயதில் சரியான முறையில் அவர்களை வார்த்தெடுக்கவில்லை. போன் இருந்துட்டா போதும், சாப்பாடு ஊட்டுவதாக இருந்தாலும் சரி, தூங்க வைப்பதாக இருந்தாலும் சரி, கையில் போனை கொடுத்துட்டா போதும், ஒரு வயதிலிருந்து 10 வயது வரைக்கும் அதுலேயே முழுகி இருக்கிறான். நம்ம மார்க்கத்தை போய் எடுத்து சொன்னா அதை அலட்சியப்படுத்தியவனாக காது கொடுத்து கேட்காதவனை போன்று செல்கிறானே, காரணம் யாரே?
எங்க தூங்க மாட்டான், சாப்பிட மாட்டான்னா கிராத்து வச்சு கொடுங்க, பயான் வீடியோக்களை வைத்து கொடுங்க. ஆனால் இன்றைக்கு பெற்றோர்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னா, சாப்பாடு ஊட்டணுமா, இந்தா இதை எடுத்துப்பார், அழுவாம சாப்பிட்டுருவான். தூங்க வைக்கணுமா, இந்தா இந்த வீடியோவை எடுத்துப்பார், அழுவாம தூங்கிடுவான். பெற்றோர்களை தொல்லைப்படுத்த மாட்டான். சிறு வயதிலேயே இது போன்று நாம் விதைத்தால் அவன் இளமை பருவத்தை எட்டும் பொழுது அவன் எதை நோக்கி செல்வான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் நபிகளார் காலத்தில் வாழ்ந்த சிறுவர்கள் பெற்றோர்கள் சிறுவர்களை எப்படி வார்த்தெடுத்தாங்கன்னு பாரு. 12 வயதில் ஒரு சிறுவர் ரசூல்லா கிட்ட வாக்குறுதி கேட்கிறார், எனக்கு உலக சார்ந்த விஷயம் என்ன, மறுமையில் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்கணும், எனக்கு வாக்குறுதி தாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதர சகோதரிகள். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை வார்த்தெடுப்பது எப்படி இருந்தது, இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுப்பதில் எப்படி இருக்கிறோம்? பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்காவிட்டால் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தே எது சரி எது தவறு என்ற சிறு வயதில் அவனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்தால்தான் அவன் ஒரு இளமை பருவத்தை எட்டும் பொழுதே சரியான பாதையை நோக்கி செல்வான். இன்னைக்கு மதர்சாக்கு அனுப்புறதுக்கு யாரும் முயற்சி கொடுப்பது கிடையாது. ஒரு ஸ்டேஜ் வந்துட்டானா, சரி இவனுக்கெல்லாம் மதர்சா கிடையாதுப்பா, ஒரு பெரிய பிள்ளை ஆயிட்டான், வீட்டில் ஓதினால் போதும். என்றைக்காவது உங்களுடைய பிள்ளைகளை அமர வைத்து திருக்குரானை எடுத்து ஓத சொல்லியிருக்கீங்களா? அதில் உங்களுடைய பிள்ளைகள் சரளமாக எத்தனை பேர் ஓதுறாங்க பார்த்துருக்கீங்களா? அலட்சியப்படுத்துகிறோம். மார்க்க விஷயம் வந்தால் அலட்சியம், ஆனால் மற்ற மற்ற உலக காரியங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்து உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு சிறு வயதிலேயே சரியான முறையில் பிள்ளைகளை வார்த்தெடுத்தால்தான், மார்க்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்து வளர்த்தெடுத்தால்தான் இளமை பருவத்தை எட்டும் பொழுதே சரியான பாதையை நோக்கி செல்வான். இன்றைக்கு பல சிறுவர்கள் பல இளைஞர்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குதுன்னா, தன்னுடைய முகத்தை முதல்ல காட்டிறான், பின்னால் அப்படியே இசையா கொட்டுது, புது புது இசையா என்ன வருதோ அப்படியே பின்னால் அப்படியே பாட விட்டுட்டு ஒவ்வொரு விதமான போஸ்டுகளை கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். யாரே 18 வயது 20 வயது நபர் கிடையாது, 10லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இது. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுங்கிறா, லைக் வேணுங்கிறா. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இதெல்லாம் கவனிக்க வேண்டாமா?
இதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொண்டு பிள்ளைகளை வார்த்தெடுக்கக்கூடிய விஷயத்தில் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும். இதில் நாம் குறை வைத்தால், சரியான முறையில் வளர்க்காமல் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து வார்த்தெடுக்காமல் இருந்தால் இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் இறைவனிடத்தில் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைக்காக, பிள்ளை பெற்றோர்களுக்காக இறைவன்கிட்ட பேசலாம் முடியாது. எனவே அந்த நாளை அஞ்சிக்கொண்டே அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அடிப்படையில் சிறு வயதிலிருந்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து மார்க்க நெறிமுறைகளின் படி அவர்களை வார்த்தெடுப்பதற்கு முயற்சி செய்வோம். இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானா என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.